ஹலோ.
ஐயா,
ஆ சொல்லுங்க.
சார்லஸ் சாபம் பலித்தது ஐயா.
பலித்தது.
ஆமா, இப்ப தீர்க்கதரிசி ஆயிட்டீங்க நீங்க.
ஆமா, ஞாபகம் இருக்கா? ஆயிட்டம் போல இருக்கு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஐயோ, அதனாலதான் போன் பண்ணி. பாவம் அந்த பையன் என்ன டார்ச்சர் பண்ணி அவன் கடைசியில எப்பா புலம்பி போயிட்டானே அவன்.
ம், ஆமா.
ஆஹ் அவன் எவ்வளோ அவனை போய் அவனும் ஒரு பாஸ்டர் பையன் தானே, போய் என்னென்ன டார்ச்சர் பண்ணி பாவம் அந்த கடைசியில அவன் டிப்ரெஷன் ஆயிட்டான்.
ஆ, ஆ. ஆமா ஆமா.
இவங்க பண்ற டென்ஷன்ல அவன் ஆகி பாவம் அவன் உங்ககிட்ட கெஞ்சி, அது நீங்க அவன் உங்களை டென்ஷன் ஆக்கி நீங்க போய் அவர் பாஸ்டர் சொன்னீங்க பாருங்க.
அவன் கரெக்ட்.
ஆஹ் பரவாயில்ல, உங்க கூடயே தூதர்கள் உங்க கூட இருக்கிறாங்க சார்லஸ் பிரதர்.
ஆமா, இருக்காங்க.
ஆமா, ஆனா பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு சாபங்கள் சொல்றீங்க, நிறைய பேருக்கு நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது தீர்க்க தரிசனம் உரைக்கிறீங்க.
ஆ, ஆமா. ம், ம், ம்.
ஆனா நீங்க இன்னும் பிரபலம் ஆகலையோ, பெரிய லெவல்ல பிரபலம் ஆகலையோ. ஏதாவது ஒரு கூட்டம் கீட்டம் நடத்தீங்கன்னா ஜனங்கள்லாம் வருவாங்க, தீர்க்க தரிசன கூட்டம் அப்படின்னுவாங்க, அப்படியே காணிக்கை வசூல் பண்ணலாம்.
வருவாங்க. ஆமா, சொல்லலாம்.
அப்புறம் பாஸ்டர் தீர்க்கதரிசி ப்ராஃபெட் சார்லஸ் ஜே உங்களை அழைக்கிறார், உங்கள் குடும்ப சாபம் நீங்க
அழைக்கிறார். எங்க? ஆ, ம்.
அப்படி போட்டு விட்டுட்டு பண்ணுங்க கூடி சீக்கிரம். ஏன்னா இதுக்கப்புறம் தீர்க்க தரிசனம் சொல்ல ஆள் இல்லை, எலியாவின் ஆவி உங்ககிட்ட இருக்குது போல இருக்கு ஒரே ஒரு இதுவா.
ஆள் இல்ல. ஆமா.
ஆனா நல்ல வேளை நிறைய பாஸ்டருங்க பொண்டாட்டிங்க ரொம்ப பஜாரியா இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நீங்க போன் பண்ணி இந்த சாபம் சொன்னீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ம்.
அதாவது யோவான் ஸ்நானகன் மாரி ஆயிட்டீங்க நீங்க, விரியன் பாம்பின் குட்டிகளே என்ற மாதிரி உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளே அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கீங்க.
சந்தோஷப்படுவாங்க. ஆமா.
அது அப்படியே பழிச்சு போச்சு. ஆனா உண்மையிலேயே ஐயா நீங்க வந்து ஒரு உண்மையிலேயே நான் கூட நம்பிட்டேன் ஐயா.
ம், ஆ,
ஆனா நீங்க உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தீர் தீர்க்கதரிசி. ஆனா இன்னைக்கு யார் சொன்ன தீர்க்க தரிசனம் பலிக்கல, ஆனா நீங்க சொன்ன தீர்க்க தரிசனம் பலிக்குது.
ம், ம். பலிக்கலாம். ஆமா. ம், ம், ம்,
ஆமா, அதனால வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சார்லஸின் ஆக்டிவ் கூடாரம்னு ஒண்ணு வச்சிருங்க, எப்பவுமே ஆக்டிவாவே இருக்கும்.
ம்.
அந்த கூடாரத்துல வெள்ளிக்கிழமை உபவாசம் கூட்டம் வைங்க.
ஆ, ஆ.
ஆமா, காணிக்கை கலெக்ட் பண்றதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நீங்க கேட்கவே வேணாம், உங்க அக்கௌண்ட்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க.
சரி சரி. வேணாம்.
ஆமா, அடுத்த ஒரு சார்லஸ் ஜெபராஜ் உருவாகட்டுமே,
சரி சரி. ஆமா.
என்ன சொல்றீங்க? அப்ப உருவானதானே.
கரெக்டு தான்.
ஏன்னா நீங்க வந்து இப்ப வந்து ஜனங்களுக்கு இப்ப வந்து தீர்க்க தரிசனம் தான் தேவை. எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஒரே பிரச்சனை அப்படின்னு.
ம். ஆமா.
ஆனா நீங்க இந்த உபவாச ஜபத்தை நடத்தி தீர்க்க தரிசனம் சொன்னீங்க வச்சுங்க, உண்மையா நீங்க ஒரு டிவி சேனல் ஆரம்பிச்சிடலாம்,
ம், ம். ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஆக்டிவ் சேனல், ஆக்டிவ் டிவி, இல்ல சார்லஸ் ஜே டிவி வேர்ல்டு லெவல் ஆரம்பிச்சுன்னா ரொம்ப மிக பிரபலமா இருக்கும்.
ஆ, ஆமா. ம். ஆ, ம்.
ஆனாலும் எப்படியோ இந்த தீர்க்க தரிசனம் உங்க வாழ்க்கையில இருக்க நிறைவேற மாதிரி உங்களுக்கு நிறைவேறுது.
இருக்கும். ஆ,
தொடர்ந்து உங்களை ஊழிய பணிகள் நிறைவேறட்டும்.
ம். ஆ, சரி சரி.
ஆமா, சரிங்களா?
ம்.
தொடர்ந்து. ஆனா எனக்கு தப்பு தவிர எனக்கு போன் பண்ணி சொல்ற போறீங்க, சாபத்தை விட்டுற போறீங்க.
ஆ.
ஏன்னா ஏன்னா நான் பாட்டு சிவனேன்னு இருக்கிற யாரு பேச்சும் பேசாம நீங்க வந்து தம்பி பிரதர் உங்கள் வீட்டில் பணம் கொட்டப்படுவதாக, கூரை பிரித்து கொட்டப்படுவதா அப்படி சொல்லுங்க. அப்படியா நான் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஆயிரம் இறை இப்பதான் சுகர்ல இருந்து மீண்டு வந்துட்டு இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா.
சரி சரி சரி.
சரிங்களா? ஆ? சரி, இதுவும் போட்டு விட்டுருவோம்.
ஆ சரி பிரதர்.
பாவம் நாலு பேருக்கு ஒரு போஜனமா இருக்கட்டும்.
ஆ ஆ போட்டு விடுங்க.
நான் போட்டு தமிழ் போட்டுறேன், சார்லஸின் சாபம் பலித்தது, இன்னொரு தீர்க்கதரிசி உருவாகி விட்டார், அடுத்த ஜான் ஜெபராஜ் அப்படின்னு போட்டு விட்டுறேன்.
வலித்தது. ஆ போட்டு விடுங்க.
சரிங்களா?
சரி. ஆ Okay.
Okay okay, thank you.